தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிளாஸ்டிக் இலைகளை கொண்ட மா இலை தோரணங்களாக சிலர் வீட்டுக்கு முன்னாடி வாசப்படியில் கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ண வேண்டாங்க. பிளாஸ்டிக் தோரணம் என்பது அலங்காரமாக தோற்றம் அளிக்குமே தவிர ஆன்மீக உணர்வினை எப்போதுமே தராதுங்க. ஒரு மா இலை கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள் அண்டை விடாமல் இருக்குங்க. இப்போ எதுக்கு மா இலை கட்டுறோன்னு சொல்லுங்கள். ஒரு விசேஷம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் மா இலை கட்டுவோம். ஒரு பலாயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு போகும்போது, நம்ம சொந்த பந்தங்கள் அந்த மாதிரி ஒரு மக்கள் வந்துட்டு போகும்போது நல்ல எண்ணங்கள் ஒரு சிலரும் கெட்ட எண்ணங்களாக ஒரு சிலர்களும் நம் வீட்டிற்கு வரும்போது அந்த கெட்ட எண்ணங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை மா இலைக்கு மட்டுமே உண்டுங்க. அதனால் மா இலை தான் கட்டணுமே ஒழிய 9 எண்ணிக்கையில் கட்டலாங்க. 9, 11, 27, 54 இந்த மாதிரி எண்ணிக்கையில் கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அதை விட்டு போட்டு அலங்காரத்துக்கு அழகாக இருக்குது அப்படின்றது மாயிலில் படம் போட்டிருக்கு அப்படின்றதுக்காண்டி எதுவும் பண்ண வேண்டாங்க. ஒரு 11 இலை கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், 11 லாபம் சுபத்தை கொடுக்குங்க. அதில் வேணால் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு இலையில மஞ்சள் குங்குமம் வச்சு கட்டி போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. ஆன்மீக உணர்வுனை பிளாஸ்டிக் இலையில வந்து நீங்கள் கட்டி விடும் போது கொடுக்காதுங்களாம்மா, புரியுதுங்களா? மரத்திலிருந்து பறித்த மாவிலை தோரணத்துக்கு மட்டுமே அந்த ஒரு வைப்ரேஷன்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.